ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதுக்காகனா நண்பா, நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ஏன்டா ரெகுலராகவே வீடியோ கொடுக்க மாட்டேங்கிற, அப்புறம் எப்படா வியூஸ் போவோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நண்பா. அவர் கேட்குறது தப்பே இல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சப்ஸ்கிரைபராக கேட்க வேண்டிய கேள்வி உண்மைதான். என்னோடய சுச்சுவேஷனையும் சொல்கிறேன் நண்பா. இதுலேயே காலையில் நான் 8:30க்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி 8:30லேருந்து ஃபீல்டு ஒர்க்கு இப்போ அர்ஜென்ட்டு இதெல்லாம் நான் ஓட்டிகிட்டு இருக்கணும். மதிய சாப்பாடே பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு தான். 3 மணிக்கு சாப்பிட்டுட்டு இதில் கூட வண்டி ஓட்ட ஓட்ட வீடியோ எடுத்துடலாம். வீடியோ எடுத்து நான் எடிட் பண்ணாத போட்டால் ஏன்டா எடிட் பண்ணாத போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எடிட் பண்ணாத போட்டாலும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. ஏதாவது தேவை செல்லு இப்படி இப்படின்னு ஆட்டுறது, ரிவர்ஸ் விடலன்னு பார்த்தீங்கன்னா செல்லு கீருக்கிட்ட கொண்டு போவேன். அந்த மாதிரி சேவையெல்லாம் நடக்கும். அதெல்லாம் எடிட் பண்ணாத போட்டால் பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை, நல்லாவும் இருக்காது. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, வண்டி வேறு மொட்டையாக போய்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணணும், டிசைன் லைட்லாம் வச்சு. வண்டியை பார்த்தீங்கன்னா எல்லா லைட்டும் போயிடுச்சு. ஃபேனில் ஒட்டியிருந்த லைட்டும் போயிடுச்சு, இந்த லைட்டும் போயிடுச்சு. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எரியுது, இந்த லைட்டும் எரியுது பச்சை கலர், மேலே 2 லைட். இதே மாதிரி அந்த டால ஒன்று வச்சுருந்தோம், அந்த லைட்டும் போயிடுச்சு. வண்டியை பார்த்தீங்கன்னா கன்றாவியாக இருக்குது. ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் நண்பா, கண்டிப்பாக ஆல்ட்ரேஷன் பண்ணணும். வீடியோ அதே மாதிரி எதில் விட்டா வீடியோ வந்து எடிட் பண்ணாத போட்டால் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சைடெலாம் பார்த்தீங்கன்னா பாத்திக்கரை இந்த மாதிரி வீடியோ எடுத்து எடிட் பண்ணுற அளவுக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட் பண்ணையில் எந்த ப்ராப்ளமும் இல்லாத எடிட் பண்ணணும் நண்பா. அப்போ தான் எனக்கு பிடிக்கும். எடிட் பண்ணால் ஓரளவுக்கு ப்ளைனாக நல்லா இருக்கணும். ஃபில்டர் கில்டர்லாம் போட்டு அப்படியெல்லாம் எடிட் பண்ணால் தான் நமக்கு பிடிக்கும். மொட்டையாக எடிட் பண்ணி மொட்டையாக போட்டாலாம் நல்லா இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டைமு பார்த்தீங்கன்னா 7:30. எந்த டைமில் நான் எப்போவுமே 5 to 6, 6:30க்குள்ளே வீடியோ போட்டுருவேன். அதனால தான் நண்பா வீடியோ வந்து என்னால் ரெகுலராக கொடுக்க முடியல. வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபில்ட்ரு போட்டு தேவையில்லாததெல்லாம் செல்லு ஆட்டினது, இந்த சும்மா சும்மா பேசாத இருக்கிறது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு வீடியோ வந்து தெளிவாக போடணும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் வீடியோ ஒன்று போட்டாலும் பொறுமையாக போட்டுக்கிறது. அதுவும் யூஸ்ஃபுல்லாக தான் நம்ம சேனலில் வந்து இருக்கும். தேவையில்லாத கிறுக்கு பிடிச்சாப்புல சம்மந்தமே இல்லாததெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ இருக்காது, வள வளன்னு பேசுகிறதெல்லாம். அதனால தான் நண்பா. இப்போ டைமு பார்த்தீங்கன்னா 7:30 ஆயிடுச்சா. இப்போ 7:30க்கு தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதாவது 12வது தேதி டைமு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 7:30 மணி. இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு பானட்டை க்ளீன் பண்ணிட்டு, அதாவது அந்த வலையில் ஒட்டியிருக்க டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு, ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணிவிட்டு, லேடியேட்டருக்கு தண்ணி ஊற்றிட்டு, அந்த சைடில் இருக்கிற செத்தையெல்லாம் எடுத்து விட்டுட்டு, முன்னாடி இருக்கிற ஊசி கீசி எல்லாமே பார்த்தீங்கன்னா நேராக பெண்ட் எடுத்து விட்டுட்டு, இந்த வேலையெல்லாம் முடிஞ்சனாலே 9:30லேருந்து 10 மணி ஆயிரும் நண்பா. 9 மணி ஆயிரும். எப்படி வீட்டில் போய் வேலையை செஞ்சால் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆயிரும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டு போய் படுக்கலன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அரை மணி நேரம் 40 நிமிஷம் ஆயிரும். இதில் நான் எங்கே போய் வீடியோ எடிட் பண்ணுறது? போய் படுத்தோம்னா பொழந்து அடிச்சுட்டு படுத்து தூங்கிடுறோம் நண்பா. டயர்டில் ஒன்றுமே பண்ண முடியல. அதனால தான் வந்து வீடியோ வந்து ரெகுலராக கொடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் ரெகுலராக கொடுக்க ட்ரை பண்ணுறேன் நண்பா. Okay, bye.